இனிமே யார் வேணும்னாலும் கிராஃபிக் டிசைனர் ஆகலாங்க.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரீசெண்டாக கூகுள் ரிலீஸ் பண்ணியிருக்கிற nano banana எப்படி யூஸ் பண்ணுறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜெமினி ஆப் போய்க்கோங்க. இதில் வந்து இந்த சேட் பாட்டில் வந்து டூல்ஸ் போய்க்கோங்க. டூல்ஸில் வந்து பனானா சிம்பிள் போட்டு கிரியேட் இமேஜஸ் இருக்கும். இதில் என்னோட ஒரு சுமாரான ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அதை நான் வந்து அதை ரொம்ப கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக ஆக்க போகிறேன். அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் இப்போ இம்ப்ரூவ் the skin tone அப்படின்னு கொடுக்க போகிறேன். இப்போ தான் நானோ பனானாவோட மேஜிக்கை பார்க்க முடியும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பாருங்க, இப்படி இந்த இமேஜ் எவ்வளோ ஹேண்ட்ஸமாக மாறிடுச்சு. Change the background to office. Okay, change the hairstyle to professionally trendy. Okay,
Super.
Change the outfit to semi-formal trendy. Okay, okay. Make a dinosaur standing behind the man. So இதுதாங்க கூகுள் பனானாவோட மேஜிக். நம்ம என்னென்ன சொல்றோமோ அந்தந்த சேஞ்சஸ் எல்லாத்தையும் இது போட்டோல கொண்டு வரும்.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? ரெண்டு பழம். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? இன்னொன்னு தாங்க இது.
இந்த மாதிரி நீங்களும் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான AI tools பத்தி கத்துக்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம C3 ads சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.